வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவு ஒரு கனவுக்கான பதிவு தான். ஒருவர் இறந்து கிடப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? ஆல்ரெடி நம்ம ஒருத்தங்க இறந்த மாதிரி கனவு கண்டா அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்க போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒருவர் இறந்து கிடப்பது போல், யாரோ ஒருத்தங்க இறந்து கீழே கிடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு வந்தால் அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒருவர் இறந்து கிடப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நன்மை நடக்குமா இல்லை தீமை நடக்குமா அப்படிங்கிறத பதிவு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கனவு வந்து எல்லாத்துக்கும் நிறைய கனவுகள் வரும். பகல் கனவு, இரவு கனவு, சில கனவுகள் நான் மறந்து போகிற கனவு, சில கனவுகள் உங்களுடைய ஞாபகத்தில் இருக்கும். சிலர் சொல்லுவாங்க பகல் கனவு பளிச்சிரும், இரவு கனவு பளிக்காது அப்படின்னு நிறைய வந்து நம்ம இது உண்டு. எல்லா கனவுகளுக்குமே வந்து ஒவ்வொரு பலன் பரிகாரம் எல்லாமே உண்டு. உங்களுக்கு எந்த கனவுகள் ஞாபகத்தில் இருக்கோ அந்த கனவுகள் வந்து கட்டாயமாக பலிக்காது. அதுக்கு வந்து நீ இப்போ ஒருத்தங்க இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வருதுன்னா உங்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்குது, கரெக்டாக? இப்போ நைட்டு நீங்கள் தூங்கியிருப்பீங்க, யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், அண்ணன் தம்பி இல்லை உங்கள் நண்பர் யாரோ ஒருத்தங்க இறந்து போகிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்திருக்கலாம். இல்லை கீழே இறந்து கிடக்கிற மாதிரி கனவு வருதுன்னா நீங்கள் என்ன உடனே என்ன நினைப்பீங்க? பயந்து எந்திரிச்சு ஐயோ அவங்களுக்கு ஏதாட்டும் ஆயிருமா அப்படின்னு தான் பயப்படுவீங்க. அதனால் ஒரு கனவு உங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருந்ததுன்னா, இறந்து போகிற மாதிரியோ இல்லை கல்யாணம் ஆகிற மாதிரியோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் போகிற மாதிரியோ எந்த கனவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மறுநாள் எந்திக்கும் போது அந்த கனவு ஞாபகத்தில் இருக்கிறா தான் நீங்கள் அதை பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிங்க. அதனால தான் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, கரெக்டாக? அதனால் ஞாபகத்தில் இருக்கிற கனவு, உங்களுக்கு ஒரு கனவு வந்து அது ஞாபகத்தில் இருக்குன்னா கட்டாயமாக அந்த கனவுக்கான ஒரு நேர்மறையாயோ இல்லைனா ஒரு எதிர்மறையானையோ ஒரு பலன் உண்டு. மற்றபடி ஒரு கனவு வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லாமல் ஏதோ ஒரு கனவு கண்டிருப்பேன்னு நினைப்பீங்க. ஆனால் அது என்ன விடிஞ்சால் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு கனவு வந்துச்சு, ஆனால் இது எதுன்னு தெரியலையே, மறந்துட்டேன் எனக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கனவுகள் பலிக்கும். உடனே பலிக்கலாம், இல்லை ஒரு வாரம் கழித்து, ஒரு மாதம் கழித்து, ஒரு வருடம் கழித்து, இல்லை 15-20 வருஷம் கூட கழித்து கூட பலிக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த விஷயம் ஆல்ரெடி நடந்திருக்கே, இது நடந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த இப்போ நடக்கிறது இது எப்போமோ நடந்த மாதிரி தோணுதுன்னா அப்போ உங்களுக்கு ஒரு கனவுல வந்திருக்கும். அந்த மறந்து போகிற கனவுகள் வந்து என்றோ ஒரு நாள் பலிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒருவர் வந்து இறந்து கிடப்பது போல் கனவு கண்டால் அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து இறந்த மாதிரி கனவு கண்டால் எல்லோரும் பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தவங்க இறந்து போகிற மாதிரி இல்லை இறந்து கிடப்பது போல் கனவெல்லாம் வந்தால் நம்ம பயப்படுவோம். அச்சச்சோ, இப்படி ஒரு கனவு வருது, அவங்களுக்கு ஏதாட்டும் ஆயிருமா, இல்லை நம்ம யாருக்காட்டும் இப்படி ஆயிருமான்னு பயப்படுவீங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். கட்டாயமாக நீங்கள் இந்த இறந்து போகிற மாதிரி கனவு வர்றதுனால யாருக்கும் எந்த விதமான ஆபத்தும் கிடையாது. ஒரு தீமையான ஒரு நிகழ்வு கட்டாயமாக நடக்காது. உங்கள் வீட்டில் உங்களை சுற்றியோ இல்லை கனவு கண்ட நபருக்கோ சரி, எதுவுமே நடக்காது. இது ஒரு நன்மை, ஒரு நன்மையான ஒரு செயல் உங்கள் வீட்டில் நடக்க போகிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக முன் கூட்டியே உங்களுக்கு தெரிவிக்க தான் அந்த கனவு வருது. நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் உங்களுடைய இன்னல்கள் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு ஒரு ஆதரவான சூழல் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறியாக அந்த கனவு வருது. அதனால் ஒருத்தர் இறந்து கிடப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பட்ட இன்னல்கள் வேதனை எல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு சூழல் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு அறிகுறி தான். அதனால் நீங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு நன்மையான ஒரு கனவு தான். இந்த கனவு வந்துட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கனவுக்கான நிறைய வந்து பதிவுகள் வந்து நிறைய போட போகிறோம். நிறைய கனவுக்கான வந்து கேள்விகள் நமக்கு நிறைய வருது. ஒவ்வொருத்தர் கேட்குற கேள்விக்கான கனவுக்கு தான் பதிவு நான் போட்டுகிட்டே வரேன். எல்லாரோட கேள்விகளுக்கும் பதில் இருக்கும். நன்றி.